என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் நகராட்சியில் மகளிர் உரிமைத் தொகை 5000 வழங்கிய தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்த மகளிர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சி 23வது வார்டு பகுதியில் மதுராந்தகம் தொகுதி IT wing மகளிர் அணி பொறுப்பாளர் ஏஞ்சல் ராஜகுமாரி அவர்கள் ஏற்பாட்டில் திமுக கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மகளிர் உரிமைத் தொகை 3000, கோடைக்கால சிறப்பு தொகை 2000 என மகளிர்களுக்கு மொத்தமாக 5000 வழங்கிய முதலமைச்சர் அவர்களுக்கு மகளிர்கள் நன்றி தெரிவித்து தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகர கழக செயலாளர் குமார், மதுராந்தகம் நகரமன்ற தலைவர் மலர்வெளி குமார், மதுராந்தகம் நகர அவைத் தலைவர் பொன் கேசவன், மதுராந்தகம் நகர 23வது வார்டு கவுன்சிலர் லட்சுமி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மகளிர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
பெண்களெல்லாம் வெயிலில் போய் கஷ்டப்படக்கூடாது, அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது நம்ம உதவி செய்ய வேண்டும்ன்றதுக்காக ஹைகோர்ட்டில் போய் ஒரு உத்தரவு போட்டுட்டு நீதிமன்றத்தில் இது ஸ்டே வாங்கினாங்க. ஏன்னா நான் அதை எப்பவுமே சொல்வேன், 23வது வார்டு கேசவன் இருக்கிற வார்டில் எப்படியாவது எங்களுக்கு எப்படியாவது லீடிங் வர சொல்ல கண்டிப்பாக கேசவன் எனக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துருவாரு தான். எனக்காகவே லீடிங்காக தான் இருக்கும். அப்புறம் அவருடைய ஓட்டு எனக்கு எப்பவுமே 250 ஓட்டு கண்டிப்பாக அவர் வாங்குற, அவர் எப்படி வாங்குறாரோ எலெக்ஷன் ஆச்சு எம்எல்ஏ கொடுங்க மலருன்னு கூப்பிட்டீங்கன்னா ஓடோடி வந்து நிற்பேன். அதனால் உங்களை பாதங்கள் தொட்டு திட்டங்கள்லாம் இப்போ வச்சுருக்கோம். இந்த ஆட்சி நீடித்தால் மீண்டும் மாம்பாக்கம் சிறப்பாக அமையும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி.
முதலமைச்சர் அவர்கள் வாழ்க வாழ்க. ஸ்டாலின் நிரந்தரம். தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க. தலைவர் நிரந்தரம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.